இந்த பக்கம் கார்த்திகை தீப அரசியல், முருகர் கோயிலுக்கு வந்து இது கார்த்திகை தீபம் ஏற்ற மாட்டாங்க, ஏற்ற முடியாது, அது மத அரசியல், மத அரசியல்னு இந்த பக்கம் நடிக்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கா stalin வந்து திருவொற்றியூரில் இருக்கிற வடிவுடையம்பாள் கோயிலுக்கு போய் பக்தியுடன் சாமி கும்பிட்றாரு. இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, இன்னொரு கண்ணில் வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க அங்கே போய் பயத்துடன் பக்தியுடன் வடிவேலு அவங்கள வந்து வடிவுடையம்மாள் கோயிலை போய் கும்பிடுறாங்க. வடிவுடையம்மாள் கோயில் ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப பக்தியாக இருந்தாங்க, சசிகலா ரொம்ப பக்தியாக இருந்தாங்க. அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டு AIADMK உறுப்பு இது வந்துக்கிட்டு எலெக்ஷனில் நிற்கிறவங்க பட்டியல் விடும்போது வடிவுடையம்மன் கோயிலை வச்சுட்டு வந்து தான் விடுவாங்க. அது இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, சரி அப்போ ரொம்ப சக்தி இருக்கும், ஜெயலலிதாவுக்கு உதவி செஞ்சுருக்காங்களேன்னு. சாமிக்கு கூட ஆதாயம் பார்த்து இப்போ அங்கே போய் பக்தியுடன் சாமி கும்பிடுகிறார். அங்கே வந்து தான் வழக்கப்படி நம்மால் போயிட்டார் சேகர் பாபு, துடியாக துடிச்சு விஐபி தரிசனம், அம்மாவை கொண்டு போகணும் அப்படின்னு அங்கே போய் நிற்கிறாரு. ஒரு சின்ன வயசு பொண்ணு அவரை கூப்பிடுது சேகர் பாபுவை. 4 மணி நேரம் நிற்கிறோம் க்யூவில், நீங்கள் வந்து விஐபி விஐபின்னு சொல்லி உள்ளே அனுப்புனீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்று பதில் சொல்ல முடியாமல் ஓடி வந்துட்டார். இந்த வீடியோ பாருங்க. கொஞ்சம் துர்கா stalin அவர்களாச்சும் stalin ட்ட சொல்லி, அப்போ அது முருகர் கோயில் அறுபடை வீடுகளில் ஒன்று, ஏதோ ஒரு நாளைக்கு ஏற்றிட்டு போகிறாங்க, பேசாமல் கோர்ட் ஆர்டரு அப்படின்னு சொல்லி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இருக்கலாம். அதனால் அவங்க சொன்னாங்களா இல்லை இவர் கேட்கலையா தெரியலை. அதனால் இங்கே இந்த பக்கம் வந்துக்கிட்டு மத அரசியல், அந்த பக்கம் வந்துக்கிட்டு கோயில் கோயிலாக போய் கும்பிட்றது, இதுதான் திராவிடம், ஊரை ஏமாற்றும் திராவிடம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது சார் விஷயம், தினமும் அதை பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. எலெக்ஷன் வர மக்களுக்கு அதை சொல்லணும். பார்க்காதவங்க பூரா டெய்லி வீடியோ பார்த்தா சார்னா என்ன, என்னென்ன மோசடி நடந்தது, இதை வச்சு எப்படி கள்ள போட்டு போட்டாங்க எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் 2 வருஷமாக கத்திக்கிட்டு இருக்கேன், கருணாநிதி காலத்திலேருந்து கள்ள ஓட்டுக்கள் எப்படி போடப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன சில இடங்கள் இந்த குடிசையெல்லாம் போட்டு எப்படி எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையெல்லாம் சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், சென்னையில் முக்கியமான இடம்ப்பா ஹபிபுல்லா ரோடு, சினிமா நடிகர் நடிகைகள் இருந்த இடம், போஷ் ஏரியா, இப்போ இருக்கிற போட் கிளப்பு மாதிரி. அங்கே போய் பாருங்கள், உள்ளுக்குள்ளே குடிசை மாற்றுவாரியன்னு ஒரு 100 இது இருக்கும். அந்த இடத்துல போய் குடிசை போட்டார் கருணாநிதி டி நகர் தொகுதியில் ஜெயிக்கணும்னு. காரணம், டி நகர் காங்கிரஸின் கோட்டை. சென்னையில் எப்போவுமே காங்கிரஸ் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இதில் 71ல் வரும்போது காங்கிரஸ் வந்து தோற்று போனாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எப்படிடா தோத்தோன்னு. மக்கள் மாறிட்டாங்களான்னு பார்த்தா மக்கள் மாறலப்பா, குடிசை உள்ளே வந்துருச்சு. அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் குடிசை போட்டு பண்ணிட்டாங்க. சென்னையில் நீங்கள் எல்லாம் வந்து மிக பிரதான இடம். இன்னைக்கு stalin அவர்கள் இருக்கிறாங்களே, செனட் ஆஃப் ரோடு, அதுக்கு எதிர்க்க மவுண்ட் ரோடு, தேனாம்பேட்டை பூரா குடிசை போட்டிருந்தாங்க. பெரிய பெரிய இடங்கள்லாம் குடிசையை நீங்கள் பார்க்கலாம் இன்றைக்கும். இதெல்லாம் கருணாநிதி அவர்கள் கள்ள ஓட்டுக்காக போடப்பட்ட குடிசை. இப்போ ரொம்ப இதானதுக்கப்புறம் டெவலப் ஆன உடனே எல்லாம் கோடிக்கணக்கில் போனோன்னே அந்த குடிசையில் இருக்கிறவங்க விற்றுட்டு போயிட்டாங்க. குடிசையில் இருக்கிறவங்களை வச்சு எப்படி போடுவாங்கன்னா, கருணாநிதி ஒரு 100 குடிசை போடியான்ட்டு திமுக காரனுக்கே கொடுப்பார். அந்த ஒவ்வொரு குடிசையும் சொந்தமாக. டேய், இதில் ஒவ்வொருத்தனுக்கும் நீ 5 5 ஓட்டு பதிவு பண்ணணும், அவன்லாம் நம்மளாக இருக்கணும். இந்த 500 ஓட்டை எலெக்ஷன் அன்னைக்கு நீ போட வைக்கணும், நான் பூத்தில் கணக்கு பார்ப்பேன், அதில் ஓட்டு விழுகலைன்னா குடிசையை பறிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி திமுக காரவங்களுக்கு அந்த குடிசை போட்டு, குடிசையில் இருக்கக்கூடிய கள்ள ஓட்டுக்கள் அது ஒரு தனி இது, அது நிறையா பேசிக்கிட்டே போகலாம், நான் சொல்லியிருக்கேன். இப்போ சாரில் வந்து இன்றைக்கி வந்த செய்தி, நான் வந்து 1 கோடி வாக்குகள் வெளியில் போகும்னு நினச்சேன். பீகாரில் 85 போயிருக்கு. அன்னைக்கு நேற்று பேசும்போது 70 லட்சம்னேன். இன்னைக்கு முதலிருந்து முக்கியமான இது என்ன வந்திருக்குன்னா 77 லட்சம் காலி. ஆக நான் எதிர்பார்த்த 1 கோடி வந்துருமான்னு ஒரு வாரம் 4-5 நாள் இருக்குது, 1 கோடி வந்துருமான்னு தெரியலை. இதுவரை 77 லட்சம் காலி. அதில் 24 லட்சம் இவங்க செத்தவங்க. இன்னொரு முக்கியமான தகவல் இன்னைக்கு வந்திருக்குன்னா, சென்னையில் மொத்தம் 40 லட்சம் வாக்காளர்கள், அதில் 10 லட்சம் போலி, செத்தவன், வீடு மாறி போனவன், டபுள் என்ட்ரி, ஒரு ஆளுக்கு 2-3 ஓட்டு, 10 லட்சம். அப்போ சென்னையை பொறுத்தவரை 4ல் 1 பகுதி வந்து டூப்ளிகேட் ஓட்டு இப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள்லாம் என்ன எதிர்பார்ப்பீங்க? அப்பா இதெல்லாம் நீக்கிட்டாங்க, புதிய வாக்காளர்களை வச்சு இனி தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் நான் கேட்குற கேள்வியே வேறு. எலெக்ஷன் கமிஷனுக்கு எடுத்துட்டீங்க 77 கோடி நீக்கிட்டீங்க. சென்னையில் 4ல் 1 பகுதி 10 லட்சம், 10 கோடி, 10 லட்சம், மொத்தம் 40 லட்சத்தில் நீக்கிட்டீங்க. என்னுடைய கேள்வி, இந்த 77 லட்சம் ஓட்டும் போன எலெக்ஷனில் 24 எம்பியில் போடப்பட்டிருந்ததா? தேர்தல் கமிஷன் தமிழ்நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும். நீங்கள் என்ன சொல்லணும்? 77 லட்சம் எடுத்தோம், இந்த 77 லட்சத்தில் இத்தனை லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதா போட்டிருக்காங்களா இல்லையா சொல்லுங்கள். சென்னையில் 40 லட்சம், 10 லட்சம் போலி ஓட்டுன்னு எடுத்துட்டீங்க. இந்த 10 லட்சம் போன எலெக்ஷனில் போட்டாங்களா? 2021 சட்டசபை தேர்தலில் இந்த 10 லட்சம் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதா? ஏன்னா 2005க்கு அப்புறம் கடந்த 20 ஆண்டு காலமாக சார் பணியே செய்யலையே. அப்போ இதுவரை நடந்த தேர்தலில் நடந்த வாக்குகள்லாம் இந்த வாக்குகள் பதிவானதா? 24 லட்சம் செத்து போன ஓட்டில் எத்தனை ஓட்டு போலாயிருக்கு, எத்தனை ஓட்டை போட்டுருக்காங்க, போட்டது யார்? ஆட்சிக்கு வந்தது இந்த 77 லட்சம் ஓட்டுக்களில் எவ்வளவு சதவீதத்தை வாங்கினாங்க? அப்படின்னா ஜனநாயகம் செத்து விட்டதா? 2019 40க்கு 40 ஜெயிச்சாங்களே, இந்த 78 7 லட்சம் 80 லட்சம் வாக்குகளை வச்சு தான் ஜெயிச்சாங்களா? சென்னை எங்களது கோட்டை, எங்களது கோட்டைன்னு எம்ஜிஆர் காலத்திலிருந்து சொல்லுவாங்களே, 4ல் ஒரு பகுதி கள்ள ஓட்டை வச்சு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அப்போ சென்னை இவர்கள் கோட்டை என்பது பொய்யா? அப்போ எம்ஜிஆரே இவங்க வந்து சென்னையில் 14 தொகுதியில் 13 தொகுதியில் தோற்கடித்தார்களே, அது பூரா இந்த போலி வாக்குகள் அப்போவே வச்சிருந்து இதே மாதிரி தான் பண்ணாங்களா? இதுக்கெல்லாம் பதில் தேவை. நிறைய பேர் இன்றைக்கி வந்த 2K kids எல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க, அது கள்ள ஓட்டு எப்படி அடப்பா அவங்கள, அவங்க கதை உங்களுக்கு தெரியாதுப்பா, அவங்க கதை கள்ள ஓட்டு கேட்குறாங்க. அது எப்படி சார் ஆதார் கார்டு இருக்க இல்லாமல் போட முடியும்? அது எப்படி சார் ஓட்டர் ஐடி? உங்கள் ஓட்டர் ஐடி ஆதார் கார்டெலாம் இப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னாடி எப்படி தெரியுமா? நேராக போவான், என் பேர் ராமசாமிங்க, அப்பா பேர் லட்சுமணன், ஓட்டு போடணும். அவங்க லிஸ்ட்டில் பார்ப்பாங்க, 18வது நம்பருங்க ராமசாமி. அப்போனா ஃபோட்டோவே இருக்காது. போடுங்க, உண்மையான ராமசாமி அங்கே இருப்பான். இவங்க எப்படி கணக்கெடுப்பான்னா, கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி dmk வீடு வீடுக்கு வருவான். ஏமா பூத்து பூத்து சிலுப்புமா, எத்தனை ஓட்டுமா, பேரை படிப்பான். ஐயா அவர் இப்போ இங்கே இல்லைங்க, வாடகை வீடுங்க, அது மாறி போயிட்டார். ஓ, எத்தனை ஓட்டுமா அதில் பேரெல்லாம் படிப்பான், 5. அப்புறம் சில பேர் வீட்டில் சொல்லுவாங்க, அதான் எங்கள் அப்பா அம்மா அங்கே செத்து போயிட்டாங்க, 7. இதை வந்து பூத்து சிலிப்பு கொடுக்கறது உங்களுக்கு உதவி செய்ய கொடுக்க மாட்டான். எவன் வீட்டில் ஓட்டு இல்லை, மாறி இருக்குது, இந்த லிஸ்ட்டை எடுத்து கொண்டு போய் உடனே அங்கே பகுதி செயலாளர்கிட்ட கொடுப்பான். பகுதி செயலாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா? கருணாநிதி ஒருத்தர் கொடுத்துருப்பாரு, அப்பா இந்த பூத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒன்று உனக்கு 200 பேர் இல்லைப்பா, 200 செத்தவன் இது பண்ணாதவன், என்ன வயசுன்னு பார்ப்பாங்க. 54 54 வயசில் 4 பேர் கூப்பிடுப்பா, 4 54 வயசு இருக்குது கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இது பண்ணு. முன்னாடி இப்போ இதுவே கிடையாது ஐடி கார்டு. இப்போ ஐடி கார்டு வந்ததுனால அது ஆதார் மாதிரியே கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் ஐடி டீமை வச்சு அடிச்சிடறான்.
ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே அதை எடுத்துகிட்டு 8 மணிக்கே போய் போட்டு வந்துடுறோம். அவன் தான் செத்து போயிட்டான்ல, அவன் தான் இடம் மாறிட்டான்ல, இது பண்ணிட்டான்ல, எல்லாத்தையும் போட்டு வந்துடுறோம். போட்டு வந்துட்டு அடுத்த திட்டம் என்னன்னா, இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுப்பான். அதிமுக மற்ற அது கொஞ்சம் வீக் பார்ப்பான். பணம் வாங்காமல் சில பேர் வெளியோட முடியாதும்மா அதிமுக வந்து அவனை போய் ஆளே உயிரோடு இருக்க மாட்டேன், நாளைக்கு காலி பண்ணிடுவேன், ஒழுங்காக பூத்தை விட்டு போயிடும். 4 மணிக்கு மேலே அவங்க பார்ப்பாங்க, இவன் மோசமானவங்க, இது எதுக்கு பாவம் பண்ணிட்டு சில பேர் போயிடுவாங்க. கதவை மூடிடுவாங்க. மூடிட்டு எங்கே இருக்கிற அலுவலர்கள் முக்கால்வாசி பேர் அப்போல்லாம் டீச்சர்ஸு, அரசாங்க ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் சம்பளம் அதிகம் கொடுப்பாரு கருணாநிதி. அவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, அரசாங்க ஊழியர்னால் அவருக்கு வந்து ரொம்ப நம்ம மேலே ஒரு பற்றுப்பா, பற்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் தான் எலெக்ஷன் பூத்தில் போய் டியூட்டிக்கு போவீங்க. 4 மணிக்கு மேலே திமுக காரன் கதவு மூடினான்னா குத்து, டிஎம்காரன் ஒன்று சேர்ந்து குத்து. இது கிராமத்தில் பூரா பூத்தில் நடக்கிற குத்து இதுதான். இப்படி ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த தடவை அரசு ஊழியர்கள் சுதாரிச்சிட்டாங்க, பழைய பென்ஷன் கொடுக்குறேன்ட்டு கொடுக்கல. ஆக ரொம்ப வெளியில் இருக்காங்க. இது கிடையாது சாருங்காலி. இப்போ கணக்கெடுக்க போனவன்னா அரசு ஊழியர் பார்த்தா நமக்கு பென்ஷன் இல்லைங்கிறாரு, கரெக்டாக எடுத்துருவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் தீட்டிட்டான். அதனால் இந்த கள்ள ஓட்டு வந்து உங்களுக்கு புரியாது. கள்ள ஓட்டெல்லாம் கண்ணால் பார்த்தாரு. முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் கள்ள ஓட்டு போடுறான்னு அவர் தொகுதியில் ஒருத்தனை பிடிச்சி கொடுத்தார். அவன் மேலே கேஸ் போடுறதை விட்டு ஜெயக்குமார் மேலே கேஸை போட்டு ஜெயிலில் தள்ளிட்டாங்க. பூந்தமல்லிக்கு போய் ஒரு வாரம் இருந்துட்டு வந்தார். ஒரு வாரமாக 15 நாளாக இருந்துட்டு வந்தார். அதனால் கள்ள ஓட்டு போட்டீங்கன்னா அவங்க சொல்லி தானே போடுறாங்க. இதை கருணாநிதி என்ன பண்ணுவார், கணக்கு எடுப்பார். டேய் செத்தவன்லாம் ஓட்டு பதிவாயிருக்கா இல்லையா, மாவட்ட செயலாளர் மாற்று, பகுதி செயலாளரை மாற்று, அவ்வளோ. இதுக்கு பயந்துக்கிட்டே பதவி போயிருமேன்ட்டு அவ்வளோ பேரும் கரெக்டாக போய் போட்டு வந்துடுவாங்க. இது நடந்த கதை. இதெல்லாம் நான் பேசித்தான் ஆகணும். நான் கோர்ட்டில் என்ன சொன்னேன், நான் ஒரு அரசியல் விமர்சகர், நான் ஒரு கட்சியை பதிவு செஞ்சுருக்கேன், அதுக்கு தலைவராக இருக்கேன். அரசியல் கருத்துக்களை பேசுகிறதுக்கு எனக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இப்போ ஆர்டிக்கல் 19 படி எனக்கு உரிமை இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டும் அரசியல் விமர்சனங்களை வந்து நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, வழக்கு போடக்கூடாது, அரசியல்வாதிகள் பேசுவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னுடைய விமர்சனத்தை அப்படி தான் பார்க்கணுன்னு தான் சொன்னேன். அது வேறு மாதிரி கதை போச்சு. இப்போ நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, நடவடிக்கைகள். அதனால் இப்போ நான் இதெல்லாம் ஏன் பேசுகிறேன், இந்த கள்ள ஓட்டு இதெல்லாம் இந்த மக்களுக்கு க்ளீனாக தெரியும். அதனால் 77 லட்சம் ஓட்டு முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க, 80 ஆகுதா 90 ஆகுதான்னு என் கணக்கு அப்போ நெருக்கி வந்துடும். அதனால் 5.5 லட்சம் ஓட்டு தான்.
5.5 லட்சம் ஓட்டு, 6 லட்சம், 5.5 கோடி ஓட்டு, 6 கோடியே 40 லட்சம்னு ஆக்கி வச்சுருக்காங்க. அதனால் இன்றைக்கி சாரில் வந்த செய்தி, இன்றைக்கி லேட்டஸ்ட்டு 77 to 80 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட இருக்கிறது. அப்படி. ஆனால் நான் கேட்பது, இந்த 80 லட்சம் வாக்கு போன தடவை இதாச்சா, பதிவாச்சா, போட்டவன் யார்? அப்படின்னா எம்பியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களின் பிரதிநிதிகளா? 2021 இந்த ஓட்டெல்லாம் போடப்பட்டதா? அப்படின்னா 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உண்மையான மக்கள் பிரதிநிதிகளா? அப்போ ஜனநாயகம் தமிழ்நாட்டில் செத்து இருந்ததா? இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களெல்லாம் முறையாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றால் அவர்கள் இத்தனை நாள் பதவியில் இருந்ததற்கு என்ன நிவாரணம்? எவ்வளவு சம்பளம் வாங்கியிருப்பாங்க எம்எல்ஏக்கள்லாம், முதலமைச்சர் அமைச்சர்லாம் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க? அந்த சம்பளத்தெல்லாம் திருப்பி வாங்க வேண்டாமா? போலி வாக்குகளாக பதிவாகி இருந்தால் எலெக்ஷன் கமிஷன் அந்த கதையை எடுங்க. எத்தனை இந்த ஓட்டில் எத்தனை ஓட்டு போலாச்சு, சத்தம் ஓட்டு எத்தனை போலாச்சு, வீடு மாற்றம் எத்தனை, எல்லாத்தையும் கணக்கு கூட எடுத்து மக்களுக்கு கொடுங்கள். இது ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தலைகுனிவாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு சாரை பற்றின நம்முடைய விளக்கம்.